புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிற மீல் மேக்கரில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மீல் மேக்கர் கட்லெட் தான் செய்ய போகிறோம். இந்த கட்லெட் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துட்டு பாயில் பண்ணிக்கிறேன். ஒரு பவுலில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீல் மேக்கர் சேர்க்கணும். ஒரு நிமிஷம் இருந்தால் மீல் மேக்கர் வெந்துடும். ஏன்னா சின்ன சைஸ் மீல் மேக்கர் தான் இது, ரொம்ப வேக வைக்க தேவையில்லை. இப்போ நம்ம வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கப்புறமா வேறு ஒரு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்து வந்துருச்சு. இதை தண்ணி ஊற்றிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு நல்லா புழிஞ்சிட்டு மாற்றணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன், ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துருக்கிறேன், கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீல் மேக்கர் புழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஒரு சுற்றி மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கணும், ரொம்ப மைனூட்டமாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் 1/2 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன், 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். ஸ்பூன் அளவில் பார்க்கும்பொழுது ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன், கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இதோட ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன், நல்லா கலர் கொடுக்கும். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசைஞ்ச மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் இருக்கிற தண்ணியே போதும், எக்ஸ்ட்ராவாக நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. பத்தலை அப்படின்னா நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி திக்காக எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம போட்டுக்கணும். நமக்கு என்ன சைஸ் வேணுமோ, எந்த மாதிரி நம்ம செய்யணுமோ நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நான் கட்லெட்டு சைஸில் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த ஓரம்லாம் நல்லா அழுத்தி விட்டுறணும். இந்த மாதிரி செஞ்சு முதல்ல எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றியெல்லாம் செய்ய போகிறதில்ல. கொஞ்சமாக இப்போது ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ணுறோம்ல, அந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணுறது கூட ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 3 நிமிஷம் முதல்ல வேகும் பொழுது, அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் திருப்பி விட்டதுக்கப்புறமா அந்தளவுக்கு இருந்தாலும் நல்லா வெந்து வந்துடும்.
இப்போது திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி இன்னொரு 2 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் இன்னொரு முறை திருப்பி விட்டுக்கலாம். இது போல் திருப்பி விட்டு நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக நம்ம வந்து தீ வச்சிட்டோன்னா மேல் பகுதியில் கருகுன மாதிரி ஆகிடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். இது போல் 2-3 முறை திருப்பி விட்டுட்டோன்னா சூப்பராக வெந்து வந்துடும் கட்லெட்டு. அவ்வளோதான், நல்லா கலர்ஃபுல்லாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து திருப்பி விட்டுட்டதுக்கப்புறமா வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கட்லெட்டு. நம்ம விருப்பம் தான், சிக்கன் கட்லெட் செய்யலாம், நம்ம வெஜ் கட்லெட் செய்யலாம். நமக்கு எப்படி தோணுதோ, நம்ம குழந்தைங்க எந்த மாதிரி சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்யலாம். நான் இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு தான் கட்லெட் பண்ணியிருக்கேன். அவ்வளவுதான், 2 பக்கம் வெந்து வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கட்லெட்.